சிவாய நம.
சிவாய நம.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு March 28 Friday 2025. இன்னைக்கு என்ன நாள் பார்த்தீங்கன்னா 18 சித்தர்ல ஒரு சித்தர் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரையோட குரு பூஜை. இந்த குரு பூஜை நல்ல நாள் அதுமா சோழிங்கர் மலை மேல ஆஞ்சநேயர் ஃபீடிங் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆஞ்சநேயர் ஃபீடிங்காக 1000 சப்பாத்தி ஸ்பான்சர் பண்ணியிருக்கவங்க ஆனந்தம் ஓல்டேஜ் ஹோம் அம்பத்தூர் மற்றும் வேர்க்கடலை ஸ்பான்சர் பண்ணியிருக்கவங்க, வேர்க்கடலை ஸ்பான்சர் பண்ணியிருக்கவங்க திருமதி சுகன்யா வெங்கடேசன் அம்பத்தூர். இதை இன்னும் ஒரு செய்தி அந்த வீடியோ சொல்ல விரும்புகிறோம். இந்த சோழிங்கர் மலை கிரிவல பாதையில ஒரு சுயம்பு சிவலிங்கம் ஒன்று இருக்கு. அந்த சிவலிங்கத்தோட வீடியோ இந்த வீடியோ நாங்கள் ஷேர் பண்ணுவோம். ப்ளீஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்படி சப்போர்ட் பண்ண விருப்பம் ஆசைப்படுறவங்க ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. 9941045123. சிவாய நம. சிவாய நம. ஜெய் ஸ்ரீராம்.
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 ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய்.